சீக்கிரமாக உங்களுக்கு உங்களுக்காக ஒரு கதையை எழுதுவேன் ஆக்சுவலி.
நான் ஒரு படம் பண்ணுறேன் பண்ணலை, பட் இந்த வார்த்தைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரையும் ரொம்ப அழகாக சமமாக ட்ரீட் பண்ணுறதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி.
I am sorry, I I missed about Dhanush. Coach கதிரா extraordinary actors actually. Actually Dhanush என்னன்னா, இந்த படத்தில் நீங்கள் ஒரு முக்கியமான கேரக்டர் இருந்தீங்க. அஹ் அது வந்து எப்படியோ எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. I really regret actually. நான் சீக்கிரமாக உங்களுக்கு உங்களுக்காக ஒரு கதையை எழுதுவேன் actually. She is a fantabulous actress, fantabulous actor. Tamil அழகாக பேச தெரிஞ்ச ஒரு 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 நடிகர் அவங்க, ஆக்டர். ஸோ இந்த படத்தில் நல்லா பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப ரவிஷிங்காக இருந்தாங்க. ஆம், சீக்கிரமே நம்ம சேர்ந்து படம் பண்ணுவோம். Thank you so much.
இல்லை, இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டு இருக்க முடியாது எனக்கு. நான் வார்த்தைக்காக சொல்ல ரொம்ப சந்தோஷமாயிட்டேன். ஆஹ் என் படங்கள் அடுத்தது வருது, அவர் கூட நடிக்க, ஐ மீன் அவர் படம் பண்ணுறேன் பண்ணலை, பட் இந்த வார்த்தைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் உங்களோட ஸ்பீச் வந்து மேக்ஸ் லாட் ஆஃப் சென்ஸ். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பே பேசுகிற பேசுகிறத கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சதேன்னு சந்தோஷப்படுறோம் நாங்கெல்லாம். ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது எனக்கு. இந்த மேடையே பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஆஹ், மிகப்பெரிய மேடையாக நான் கருதுறேன். டெஃபினட்டாக எத்தனையோ ஃபிலிம் மேக்கர்ஸ் எங்கேயோ ஓரத்தில் உட்காந்துருப்பேன். நான் எப்போவுமே நினைப்பேன் எல்லாரையுமே சமமாக மதிக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். I think there are very few directors who does that. அது அது உங்களுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். எல்லாரையும் ரொம்ப அழகாக சமமாக ட்ரீட் பண்ணுறதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி.
பீகாரில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சென்றிருந்த ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியிருப்பதாக சில தகவல்கள் வெளிவந்திருந்தது. இந்த நிலையில தான் இது குறித்து விளக்கம் ஒன்றும் கிடைக்கப்பட்டிருக்கு. அதன்படி ஹெலிகாப்டர் லேசாக தடுமாறிய நிலையில உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நல்வாய்ப்பாக உயிர் தப்பியுள்ளார் அப்படின்னும் எந்த விதமான விபத்துகளும் பெரிதளவில் ஏற்படலை அப்படின்னு ஒரு விளக்கமும் கிடைச்சிருக்கு. இதை கேட்டதுமே தான் பல தொண்டர்களும் அப்படி நிம்மதி அடைந்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
अभियो पुआ नहि।